என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு வெற்றி செய்தியினை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த தாயானவள் உனக்கு வெற்றி வாக்கு இது. என் அன்பு குழந்தையே, உனக்கு துன்பம் என்ற ஒன்று வந்தால் அதற்குரிய தீர்வும் உதவியும் ஏதோ ஒரு வகையில் உன்னை வந்து சேரும். என் மீது நம்பிக்கை கொள். ஏதோ ஒன்றை அடைவதில் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும் என்று நினைக்காதே. சிலவற்றை இழந்தால் கூட நிச்சயமாக உனக்கு நிம்மதி கிடைக்கும். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். உன் வீட்டில் தேவைகளுக்கு குறைவு வராமல் நான் காப்பாற்றுவேன். என் வார்த்தைகளை நம்பு, மீதியை நான் பார்த்து கொள்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கையில் நான் போ என்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் தான் செல்கின்றாய் என்று அர்த்தம். பாதையில் வரும் தடங்கல்கள் தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழி வரும் இடங்களில் உன்னை நகர்த்தி பார்க்கும். தோல்வி ஒன்று, அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீழ்த்தவோ அல்ல, இருந்த நிலையிலிருந்து உச்சாணி உயரத்தை தொடுவதற்கு என்று. படுத்த காயவோ தனியாகவோ பட்டுப்போய் நீ விழமாட்டாய். என் குழந்தையே, நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல. விதையாய் உன்னை நான் கேட்டேன். அப்படி தோன்றிய விதையாக உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்தி வியர்வை எடுக்கும் முயற்சியில்தான் அவை உன்னை முன்னேற்றும். அதனால் அவைகளை உன்னை தாண்ட வைக்கும். விதை மண்ணில் விழுந்து சிறு காலம் வளர்ச்சிக்கு வெளியில் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படித்தான் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலேயே தன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளும். அப்பொழுது அதை எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றது. அதுபோல்தான் நீயும் இருக்கின்றாய். நீ விழுந்து இருக்கலாம், ஆனால் அதை தோல்வி என்று கருதாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு நீ உயரப்போகின்றாய் என் குழந்தையே. அதற்குத்தான் சிறிய சறுக்கல்கள் என்பது கீழே விழுவதற்கு அல்ல, மேலே உயர்ந்து செல்வதற்கு. உன் விதையை உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் நான் தூக்கி இருக்கின்றேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள் அது உனக்கு உணர்த்தும் பாடமாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நீ உயர்வாய் என் குழந்தையே.
ஏனம்மா இப்படி சொல்கின்றீர்கள் என்கின்றாயா? நான் சொல்வது கால நேரம் பார்த்து உனக்கு நடக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாம் நான் மறைமுகமாக சொல்வதுதான். எதிர்காலம் கொஞ்ச தூரம்தான், அதனால் தான் தாமதமாகின்றது. என் குழந்தையே, உன்னை நீ தயாராக்கிக் கொள்ளும் காலம் இது. வெற்றிக்கான காலம் வந்துவிட்டது குழந்தையே. இதில் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய். இந்த உலகமே தலைகீழாக மாறலாம், ஆனால் நம் வழி தவறிவிடக்கூடாது. நம்முடைய நிலையிலேயே உயர்ந்து நின்று கொண்டு அமைதியாக இவ்வுலகை வேடிக்கை பார்க்க வேண்டும். என்னை எவன் மிகவும் விரும்புகின்றானோ அவன் எப்பொழுதும் என்னை காண்கின்றான். என்னை விட்டு நீங்கினால் இந்த உலகமே அவனுக்கு சூனியமாக தோன்றிவிடும். என் கதைகளை தவிர பிறவற்றை அவன் கூறுவது இல்லை. இடையறது என்னை தியானித்து என் நாமத்தையே ஜபம் செய்கின்றார்கள். முழுமையாக தன்னை என்னிடம் சமர்ப்பிப்பவன் எவனையும் எப்பொழுதும் நினைவில் கொண்டிருக்கின்றோனோ நான் அவனுக்கு கடன்பட்டதாக உணர்ந்து அவனுக்கு நான் விடுதலை அளித்து கொண்டிருக்கின்றேன். இது என் கடமை. நான் கேட்பது என்னை நினைத்து எனக்காக இயங்குபவனை எதனை முதலில் நான் நினைக்காமல் உனதாக்குவேன். நான் சார்ந்திருக்கின்றேன். என்னிடம் வருபவன் ஆறாத கடலோடு ஒன்றாவது போல என்னோடு இரண்டர கலக்கின்றான். பெருமையும் அலங்காரத்தையும் அகங்காரத்தையும் விட்டு ஒழித்துவிட்டு எல்லளவும் அவனிடம் அடையாளம் கூட இல்லாதபடி விலக்கி உன் இதயத்தை அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். என்னிடம் உன்னை பரிபூர்ணமாக சமர்ப்பித்து விடு. ஏதாவது வேண்டுமானால் என்னிடம் மட்டும் கேள். இவ்வுலக கௌரவத்தை விட்டுவிட்டு கடவுளின் அருளையும் ஆசையையும் பெற முயற்சி செய். என் குழந்தையே, என் சன்னிதானத்தில் கௌரவம் அடைத்து விட்டு உலக கௌரவங்களில் வழி தவறிவிடாதே. என் குழந்தையே, உன்னை கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்தும் என்று நீ நினைத்துக்கொள். ஆனால் உண்மையிலேயே அதை உன்னை தாழ்த்துவதற்காகத்தான் அல்ல, அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்த உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன். இன்று இறைவனிடம் நன்றாக உடனிருப்பாய்தானே. உன்னை நான் தவிர்த்துவிட்டு விட வேறு எங்கே போவேன்? உன் வழிகளில் எப்படி இருக்கும் என்று நான் உணராமல் இருப்பேனா? நீ கொஞ்சம் யோசித்துப் பார். நீ வளர்ந்தது என் குழந்தையாய் இருக்கலாம். ஆனால் தாயின் கருவறையின் அமைப்பில்தான் இன்றும் என்றும் இருக்கின்றாய். அதையும் மீறி நீ உணர்கின்றாய் என்றால் என்ன அர்த்தம்? உன்னை வாழ்வில் மேலோங்க உன் சுய இன்றும் என்றும் இருக்கின்றாய் என் குழந்தையே. உன் சுய சிந்தனையும் முடிவும் எடுக்கும் பக்குவமும் வர வேண்டும். அதனால்தான் எட்டி நின்று நான் வேடிக்கை பார்க்கின்றேன் என்றேன் என் குழந்தையே. நீச்சல் தெரியாமல் துன்பத்திலும் வெளியிலும் தத்தளித்து நேரத்தில் உனக்கு நான் பக்கத்தில் நிற்கின்றேன். உனக்கு நீச்சல் ஓரளவிற்கு தெரிந்துவிட்டது. இனிமேலும் நான் உன் அருகில் இருந்தால் எல்லாவற்றிற்கும் நானே செய்வேன் என்று நீ இருப்பாய். நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு சரியா தவறா என்று ஆராயாமல் இருந்து என் குழந்தையின் மனம் எனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்க்கையில் நானும் உன்னை சுற்றி நிறைய மக்களும் உள்ளார்கள். அவர்களும் அப்படியே இருப்பார்கள் என்ற உத்தரவாதம் கிடையாது. என் குழந்தையே, நீ அந்த மனநிலையை விட்டு வெளியே வர வேண்டும். அதனால்தான் ஆற்றில் உன்னை இறக்கிவிட்டு அருகிலிருந்து அமைதியாய் நான் உனக்கு உணர்த்துகின்றேன். இது உன் நல்லதற்காகத்தான் மட்டுமே. உன்னை உயிராய் இணைக்கும் நான் எப்படி விட்டு செல்வேன்? உன்னை விட்டு நான் எப்பொழுதும் விலக மாட்டேன் என்று என்னுடைய அரவணைப்பிலே நிம்மதியாக நோயற்ற வாழ்வு பெற்று சுபிட்சமாய் வாழப்போகின்றாய். உன் விரலை உன் கண்ணில் குத்தியது போலத்தான் உன்னோடு இருப்பவர்கள் உன்னிடம் நடந்து கொள்கின்றார்கள். அன்பாக இருக்கும்போது ஒரு விதமாகவும் பாத்திரத்தில் ஒரு முகமாகவும் இருமுகமாகவும் மூடிக்கொண்டு நடக்கின்றார்கள் என்பது போல நீ அவர்களை ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாற்றுகின்றாய். மனிதர்களின் மீது அதிக அன்பு பற்றினால் நீ ஏற்கனவே பட்ட துன்பங்கள் ஏராளம். கிடைக்கும் நேரத்தில் என் நாமத்தினை ஜெபித்து உனக்குள் என்னை தேட முயற்சி செய். உன் மனம் அமைதியடையும், நிம்மதி அதிகரிக்கும். கடமை வேறு, அதீத பற்று வேறு. இரண்டிற்கும் உள்ள வித்தியாசங்களை புரிந்து கொள். கடமையை அமைதியாக செய்து வாழ்வை கடக்க முயற்சி செய். என் குழந்தையே, நல்ல விஷயங்களை சேர்த்து கொண்டு வா. மனசஞ்சலம் அடிக்கடி தோன்றினாலும் மனத்தெளிவு இருக்காது என்கின்ற முடிவுகள் போகின்ற பாதை என எதுவும் சரியாக இருக்காது. அதனால் எப்பொழுதும் குழப்பத்தில் இருக்க வேண்டியதாயிற்று. இதை முதலில் நீ நிறுத்து. என் குழந்தையே, இதற்கு அற்புதமான ஒரு உபாயத்தை நான் கூறுகின்றேன். முதலில் உன் மனதை ஏதாவது ஒன்றின் மீது செலுத்து. உனக்கு எதன் மீது அதிக பிரியம் உண்டு, எதன் மீது மனதை செலுத்தும் மனம் குவிய ஆரம்பிக்கும். உன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நீ என் மீது உன் மனதை செலுத்து, போதுமானது. நான் இரக்கப்பட்டு உன் மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வந்து விடுவேன். ஒருவன் என் நாமத்தை அன்போடு உச்சரிப்பானேயானால் நான் அவனிடம் பூஜை ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். என் வாழ்வையும் செயலையும் ஊக்கமோடு இசையாக பாடுவாயாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லாவற்றிலும் சூழ்ந்து இருப்பேன். என் குழந்தையே, என்னிடம் உள்ளத்தையும் உயிரையும் ஒப்புவித்து அடியார்கள் இந்த நிகழ்ச்சியை கேட்டு இயற்கையோடும் நம்பிக்கையோடும் என் லீலைகளை யாராவது இசைப்பாடுவாளாயின் இசையாண்டாயின் அவனுக்கு எல்லாவற்றையும் பேரின்பத்தையும் நடத்தியும் என்றும் நிலைத்திருக்க செய்வேன். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.